யாழ்ப்பாணத்துல இளைஞர் ஒருவர் PUBG game விளையாட்டிற்கு அடிமையான நிலையில அவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுது. உரும்பிராய் வடக்கு உரும்பிராய் பகுதியைச் சேர்ந்த சிவகுமார் ஆக்கிபன் என்கிற முப்பத்தி ஒரு வயதுடையவரை இவ்வாறு உயிரை மாய்த்து கொண்டிருக்காரு. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, குறித்த நபர் வந்து இந்த மொபைல் போன்ல வந்து விளையாடப்படும் இந்த PUBG அப்படிங்கிற அந்த கேமுக்கு வந்து அடிமையாகி இருக்காரு. இந்த கேமை விளையாடுறதுக்காக வேண்டி அந்த கேமிற்கான கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும் இல்லையா, அதுக்காக வேண்டி இவர் வந்து மீட்டர் வட்டிக்கு பணத்தை பெற்று அந்த குறித்த கேமுக்கு வந்து கட்டணத்தை செலுத்தி விளையாடிட்டு வந்துட்டு இருக்காரு. இப்படி மீட்டர் வட்டிக்கு பெற்ற கடன் பணமானது வந்து வட்டியும் முதலுமாக கிட்டத்தட்ட ஒரு கோடியை தாண்டிய நிலையில அவங்களோட தாயார் வந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அவங்களோட காணியை விற்பனை செய்து அந்த கடனெல்லாம் அடைத்து அவர் அந்த அந்த கடன்ல இருந்து மீட்டு எடுத்திருக்காங்க. அதற்கு பிறகு இவர் திரும்பவும் அந்த கேமை விளையாடுறதுக்காக தன்னோட தாய் கிட்ட ஐந்து லட்சம் வேணும் அப்படின்னு சொல்லி அவர் கேட்டிருக்காரு. ஆனா அந்த தாய் வந்து அதற்கு மறுப்பு தெரிவித்திருக்காங்க. இதனால் அவருக்கு ஏற்பட்ட மனவிரக்தியினால, தாய் வந்து பணம் கொடுக்க முடியாது அப்படின்னு சொன்னதுக்கு பிறகு அவருக்கு ஏற்பட்ட அந்த மனவிரக்தியின் காரணமாக வந்து கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி இந்த தவறான முடிவை எடுத்து அவர் வந்து அவரோட உயிரை மாய்க்க முற்பட்டிருக்காரு. இதனை அடுத்து அவரோட உறவினர்கள் வந்து அவரை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில வந்து அனுமதித்திருக்காங்க. ஆனாலும் சிகிச்சை பலனின்றி நேற்று அவர் உயிரிழந்திருக்காரு. அவரோட சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி நமச்சிவாயம் பிரேம்குமார் வந்து மேற்கொண்டமை அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.